வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ட்ரிப்பெல்லாம் முடிஞ்சு வந்து அவங்கவுங்க வேலையில் செட்டில் ஆகிட்டாங்க. நிலா துணியை வாஷ் பண்ணி காய போட போகிறாங்க. அப்போது அவங்க மொபைல் ரிங்காக எடுத்துட்டு வர்ற பல்லவன் அண்ணி அண்ணின்னு கூப்பிட, பல்லவா இதோ வந்துட்டேன்னு கையலம்பிட்டு வர்றாங்க நிலா. அண்ணி உள்ளையா இருக்கீங்க அப்படின்னு பல்லவன் நிலா ரூமோட கதவு கிட்ட போக, பல்லவா இங்கே இருக்கேன்னு வெளியிருந்து வர்றாங்க நிலா. அண்ணி உங்களுக்கு ஃபோன்னு சொல்ல அதை வாங்கி பார்த்துட்டு எங்கள் அண்ணி தாங்கிறாங்க. பல்லவன் ம் அப்படின்னு தலையாட்ட கால் ஆன் பண்ணி அண்ணி அப்படின்னு நிலா கூப்பிட, நிலா எப்படி இருக்கேன்னு மதி கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் நீ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, நான் நல்லா இருக்கேன், இப்போ சென்னையில் இருக்கேங்கிறாங்க மதி. சென்னையில் இருக்கீங்களா, சொல்லவே இல்லைன்னு நிலா ஆச்சரியமா கேட்க, இல்லை நிலா நான் இங்கே ஒரு வேலையா வந்தேன், இன்னைக்கு கிளம்பிடுவேங்கிறாங்க மதி. சரி அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு யோசிச்சேன்னு மதி சொல்ல, சரிங்க அண்ணி மீட் பண்ணலாம், எங்க வரணும்னு நீங்களே சொல்லுங்கங்கிறாங்க நிலா. நீ எதுக்கு வர்ற நிலா, நான் அங்கேயே வர்றேன், நீ உன் லொக்கேஷனை அனுப்பு அப்படின்னு மதி சொல்ல திடுக்குன்னு இருக்குது நிலாவுக்கு. அண்ணி உங்களுக்கு எதுக்கு வீண் அலைச்சல், நானே வர்றேன்னு சொல்ல, இல்லை நிலா நானே வர்றேன் அப்படின்னு மதி சொல்ல, எப்படியாவது இவங்க இங்கே வர வேணான்னு நினைக்கிறார் நிலா. இல்லை அண்ணி நீங்கள் ரொம்ப நேரம் டிராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், இது ரொம்ப தூரம், நாம போன தடவை மீட் பண்ணோம்ல ஒரு ரெஸ்டாரண்ட், அங்கே மீட் பண்ணலாமே அண்ணி நான் வந்துடுறேன் அங்கே அப்படின்னு நிலா சொல்ல, பரவாயில்ல நிலா நான் வர்றேன், நீ எந்த வீட்டில் வாழறேன்னு நான் பார்க்க வேண்டாமா அப்படின்னு மதி சொல்ல, நிலாவுக்கு தர்ம சங்கடமா இருக்கு. நீ லொக்கேஷன் மட்டும் அனுப்பு நான் வந்துடுறேன் அப்படின்னு மதி சொல்ல, இதுக்கு மேல எதுவும் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிற நிலா சரிங்க அண்ணிங்கிறாங்க. நீங்க வாங்க நான் இப்ப லொக்கேஷன் அனுப்புறேன்னு நிலா சொல்ல, சரின்னு மதியம் போனை வச்சிடுறாங்க. என்னாச்சு அண்ணின்னு பல்லவன் கேட்க, என் அண்ணி சென்னை வந்திருக்காங்க போலடா, வீட்டோட லொக்கேஷன் அனுப்பு நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஐயையோங்கிற பல்லவன் வீட்டை அப்படியே ஒரு தடவை பாக்குறாரு. என்ன பண்றதுன்னு பல்லவன் யோசிச்சுட்டு இருக்க, பல்லவா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஜூஸ் ஒண்ணுமே இல்லை, நீ போய் ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வர்றியா அப்படின்னு நிலா கேட்க, இதோ நீ உடனே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு போறாரு பல்லவன். டே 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 ஒரு நிமிஷம் அப்படின்னு நிலா பர்ஸ் எடுத்து பணம் எடுக்க, அண்ணி அண்ணி என்கிட்ட பணம் இருக்கு நீ அப்படின்னு பல்லவன் சொல்ல, பரவாயில்லடா இந்தா வச்சுக்கோன்னு நிலா கொடுக்க, அண்ணி வேணா நீ அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் புடிறாங்கிறல்ல புடிடா அப்படின்னு நிலா மிரட்டி கொடுக்க வாங்கிக்கிற பல்லவன், அண்ணி வீடு ரொம்ப மோசமா இருக்கு, நான் கிளீன் பண்ணிட்டு போய் வாங்கிட்டு வருவான்னு கேக்குறாரு. பரவாயில்ல பல்லவா நீ போய் வாங்கிட்டு வா, இது எல்லாத்தையும் நானே கிளீன் பண்ணிடுறேங்கிறாங்க நிலா. சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க அது வரலாம் பார்த்துட்டுருங்க நீ அப்படின்னு பல்லவன் கிளம்ப சரி போயிட்டு வாங்குறாங்க நிலா. ட்ரிப் போயிட்டு கொண்டு வந்த பேகு ட்ரெஸ் எல்லாம் அங்கங்கே கிடக்க அதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து நிலா ஓர்சல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பல்லவன், அண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன், இது ஓகேவான்னு கொடுக்க, ஓகே தாண்டா இரு வச்சுட்டு வர்றேன் அப்படின்னு நிலா உள்ளர போக இவரும் கிளீனிங் ஆரம்பிக்கிறாரு. அடுத்து தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து பெருக்கிட்டு இருக்காங்க நிலா. பல்லவன் மாப்போட நிலா எல்லாத்தையும் தூசி தட்டி ஓரளவுக்கு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அப்பாடான்னு வியர்வையை தொடச்சிட்டு நிக்கிறாங்க. பல்லவனும் வைப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு இடுப்பு பிடிச்சிட்டு வந்து நிக்க, ஓகே இல்லடா அப்படின்னு நிலா மூச்சு வாங்க கேட்க, ஆ எல்லாம் ஓகே அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, பல்லவா சாமி போட்டோவுக்கு பூ இருக்கான்னு கேட்க, ஆ அண்ணன் வாங்கிட்டு வந்துச்சுங்கிறாரு பல்லவன். அப்படியான்னு நிலா கேட்க பல்லவன் பூவை எடுத்துட்டு வர சுவாமி போட்டோ இருக்க இடத்தெல்லாம் கிளீன் பண்ணி சுவாமிக்கு பூ வைக்கிறாங்க. பல்லவன் அவங்க அண்ணன் மூணு பேருக்கும் கால் பண்ண மூணு பேருமே அட்டன் பண்ணி சொல்லுடா பல்லவாங்கிறாங்க. அண்ணே அண்ணியோட அண்ணி வீட்டுக்கு வர்றாங்களாண்ணே அப்படின்னு சொல்ல திடுக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க பாண்டியனும் சேரனும். அவங்களா, அவங்க எதுக்குடா வர்றாங்க அப்படின்னு சோழன் அதிர்ச்சியோட கேட்க, நல்ல விஷயம் தானேடா வரட்டுங்கிறாரு சேரன். சரி அதுக்கு என்ன இப்போன்னு பாண்டியன் கேட்கிறாரு. எல்லாரும் கான் கால்ல கனெக்ட் ஆகியிருக்காங்க. சோழன் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க எல்லாரும் வீட்டுக்கு சீக்கிரம் வாங்கங்கிறாரு பல்லவன். இதோ வரேன்டா அப்படின்னு சோழன் சொல்ல மற்றவங்களும் போனை வைக்கிறாங்க. நிலா அதுக்குள்ள சுவாமி படத்தை டெக்கரேட் பண்ணியிருக்க பல்லவன் உள்ளர வர பல்லவா ஓகேவான்னு கேட்க, ம் நல்ல வாசனையாவே இருக்கு, சூப்பரா இருக்கு நீ அப்படிங்கிறாரு பல்லவன். அப்போ கார் வர நிலாவும் பல்லவனும் ஆர்வமா எட்டி பார்க்க சோழன் அதுல இருந்து ஒரு பேக்கோட இறங்கி வர்றாரு. எங்க காணோம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே உள்ளர வர, என்னங்க நீங்க எதுக்கு இந்த டயத்துக்கு வந்தீங்கன்னு நிலா கேட்க, இல்ல உங்க அண்ணி வர்றதா உங்க பல்லவன் சொன்னா வந்துட்டாங்களா, அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேங்கிறாரு சோழன். ஐயோ நான் வேற பல்லவன் கிட்ட சொல்லி ஜூஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேனே, நீங்க வேற வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு நிலா கேட்க, அதெல்லாம் பரவாயில்லங்க, வீட்டுல தான் நாம இத்தனை பேர் இருக்கோம்ல, அவங்க சாப்பிடலைன்னா நாம எல்லாரும் சாப்பிட்டுருவோம், நான் வேற ஏதாவது வாங்கிட்டு வரணுமான்னு சோழன் கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறாங்க நிலா. அப்போ இன்னொரு கார் வர திரும்பி பாக்குறாங்க எல்லாரும். அண்ணி தான் நினைக்கிறேன்னு நிலா சொல்ல மதி கார்ல இருந்து இறங்கி வீட்டை நோக்கி வர இவங்க மூணு பேரும் வெளியே போறாங்க ரிசீவ் பண்ண. நிலா முன்னாடி போக நிலா அப்படின்னு அவங்க அண்ணி ஹக் பண்ணிக்கிறாங்க. எப்படி இருக்கீங்க அண்ணின்னு கேட்க, எப்படி இருக்க நிலான்னு அவங்க கேட்க, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நிலா கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்கேன்னு மதி சொல்ல, நல்லா இருக்கீங்களா, உங்க மாமனார் மாமியார் ஹஸ்பண்ட் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சோழன் கேட்க, ம் அப்படிங்கிறாங்க மதி. உள்ளருவாங்க நீ உள்ளருவாங்க வாங்க அப்படின்னு நிலா கூட்டிட்டு வர்றாங்க. மதி அப்படியே வெளியே இருக்க அட்மாஸ்பியரை பார்த்து முகத்தை சுளிக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் அன்னீசியா பாத்துக்கிட்டு இருக்க மதி இங்கே அங்கன்னு பாக்குறாங்க. நிலைமையை சமாளிக்கிறதுக்கு அண்ணி இது பல்லவன், சோழனோட கடைசி தம்பிங்கிறாங்க நிலா. ஆ வணக்கம்னு பல்லவன் சொல்ல ம் அப்படின்னு லைட்டா தலையை மட்டும் ஆட்டுறாங்க மதி. மதி மறுபடியும் அந்த பக்கம் ஜன்னல் இந்த பக்கம் கிடக்குற தார்பாய் இப்படின்னு பார்த்துட்டு இருக்க, ஐயோ சுத்தி சுத்தி பாக்குறாங்களே அப்படின்னு யோசிக்கிறாரு பல்லவன். மதி இந்த பக்கம் பார்க்க அங்க கொஞ்சம் ஸ்பேர் பார்ட்ஸ் உடஞ்ச லாரியோட பார்ட்ஸ் எல்லாம் கிடக்குது. நிலா ரொம்பவே அன்ஈஸியா நின்னுட்டு இருக்காங்க. அது அது ஒண்ணும் இல்ல, ஆன்டிக்குங்கிறாரு பல்லவன். அப்படின்னு மதி புரியாம பார்க்க, இல்லைங்க சாரி, இது விண்டேஜ் வீடு அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஐயோ சொதப்புறானே அப்படின்னு சோழன் தவிச்சிட்டு இருக்காரு. அண்ணி வாங்க அண்ணி, உள்ள வாங்களேன் அப்படின்னு மதியோட கையை பிடிச்சி நிலா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ஐயோ தம்பி ஏண்டா உளர்ற அப்படின்னு சோழன் பல்லவனோட கையை பிடிச்சிட்டு கேட்க, சாரினேங்கிறாரு அவரு. வாங்க நின்னு நிலா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர மதிக்கு இன்னமும் ஒரு மாதிரி ஆயிடுது. டேய் சேர் எடுத்து போடுறா அப்படின்னு சொல்ல பல்லவன் ஓடி போய் ஒரு சேர் எடுத்துட்டு வந்து போடுறாரு. அண்ணி உட்காருங்க அப்படின்னு நிலா சொல்ல, உட்காருங்க உட்காருங்கிறாங்க பல்லவனும் சோழனும். உட்கார்ற மதிக்கு மனசே ஒரு மாதிரியா இருக்கு. பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு, இதுலயா இவ இருக்கா அப்படின்னு வீட்டோட மூலை முடுக்கெல்லாம் பாக்குறாங்க மதி. அவங்க பார்வை போற பக்கமெல்லாம் சோழனோட பார்வையும் போகுது. நிலா தர்ம சங்கடமா கைய பசஞ்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. பல்லவன் ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்து இந்தாங்கன்னு சொல்ல, வாங்கிக்கோங்க நின்னு நிலாவும் சொல்ல, மதி பேசாம அந்த செம்பை கையில வாங்கிக்கிறாங்க. தண்ணியை குடிக்காம அவங்க செம்பை கீழே வச்சுட்டு, இதுதான் வீடா அப்படின்னு கேட்க, ஆ ஆமாங்கன்னு தலையாட்டுறாரு சோழன். ஹம் அப்படிங்கிற மதி வாஷ்ரூமை யூஸ் பண்ணலாமான்னு கேக்குறாங்க நிலா கிட்ட. ஆ வாங்க நீ வாங்க இந்த பக்கம் அப்படின்னு சங்கடத்தோட நிலா கூட்டிட்டு போக, ஐயோ ஐயோ அப்படின்னு பல்லவனும் சோழனும் சொல்லிட்டு டேய் வாடா அப்படின்னு ரெண்டு பேரும் பின்னாடியே போறாங்க. இதுதான் வாஷ்ரூம், நீங்க பர்ஸை கொடுங்க போயிட்டு வாங்கன்னு நிலா சொல்ல, பர்ஸை கொடுத்துட்டு மதி கதவை திறக்கிறாங்க. டேய் வாஷ்ரூம்லாம் கிளீனா இருக்காடா அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே தெரியலன்னு பதட்டமா சொல்றாரு பல்லவன். வீடு முழுக்க கிளீன் பண்ணோம், ஆனா வாஷ்ரூம் பக்கம் போகவே இல்லையே, காலையில அண்ணன் கிளீன் பண்ணியிருந்தா தானே உண்டு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க வாஷ்ரூமுக்குள்ள வர்றாங்க மதி. அப்படியே கதவை சாத்திக்கிட்டு அவங்க திரும்ப டக்குன்னு அவங்களுக்கு வாமிட்டே வருது. அப்படியே வாயை பொத்திட்டு வாமிட் எடுக்கிற மாதிரி ஓடி வந்துடுறாங்க. ஐயோ அண்ணி என்ன என்னாச்சு, அண்ணி என்னாச்சு அப்படின்னு நிலா கேட்க மதியால இன்னமும் நார்மலுக்கு வர முடியல. இன்னமும் அவங்களுக்கு உழட்டிட்டே இருக்க வாயை கைய வச்சு மூடிட்டு இருக்காங்க. அண்ணி கிளீனா இல்லையா, சாரி அண்ணி, இருங்க இதை புடிங்க அப்படின்னு நிலா அந்த பக்கம் போக போக, இருங்க இருங்க நான் வர்றேங்க, நான் பாத்துக்கிறேங்க அப்படிங்கிற சோழன் உள்ளர வந்து கதவை சாத்திட்டு கிளீன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பல்லவன் நெத்தியில கைய வச்சுக்கிட்டு நிக்க மதியால இன்னும் நார்மல்கே வர முடியல. அவங்களுக்கு ஒமட்டி ஒமட்டிக்கிட்டே வருது. அவங்க முகமெல்லாம் செவந்து போய் கண்ணெல்லாம் கலங்கிடுது. சாரி அண்ணி, நான் தான் பார்க்காம விட்டுட்டேன் அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்க அங்க இருக்க ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அதை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு சோழன். கதவை திறந்துட்டு வெளியே வர்றவரு, இப்போ யூஸ் பண்ணுங்க, நான் வாஷ்ரூமை கிளீன் பண்ணிட்டேங்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு மதி சொல்ல, இல்லைங்க நான் இப்போ க்ளீன் பண்ணிட்டேன் நீங்கள் போங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இல்லைங்க வேண்டாங்க அப்படின்னு மதி சொல்ல, அண்ணி இப்போ க்ளீனாக தான் இருக்கு போங்கங்கிறாங்க நிலாவும். இல்லை நிலா பரவாயில்ல நான் உட்கார்றேன் அப்படின்னு படபடன்னு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க மதி. மறுபடியும் பயங்கர அப்செட்டோட அவங்க வந்து அங்கே உள்ளர உட்கார நிலாவும் ரொம்பவே டிஸ்கம்ஃபர்ட்டோட நின்றுட்டு இருக்காங்க. ஆ அண்ணி ஜூஸ் குடிக்கிறீங்களான்னு நிலா கேட்க, ஆஹாஹா வேண்டாம் நிலான்னு பதறாங்க மதி.
ஆ இருங்க நீ குடிங்க அப்படின்னு நிலா கிச்சனுக்குள்ள ஓட ரொம்பவே சங்கடமா நிக்கிற சோழன் பல்லவனை பாக்குறாரு. மதி பல்லவனை பார்க்க அவரு ஒரு சமாளிப்பு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்குள்ள நிலா இந்தாங்க நீ குடிங்கன்னு சொல்ல, இல்ல நிலா வேண்டாங்கிறாங்க மதி. அண்ணி குடிங்க அண்ணி குடிங்க அப்படின்னு நிலா கொடுக்க அதை வாங்கி இறுக்கி புடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க மதி. அண்ணி வாங்க அண்ணி, நீங்க உள்ளர வாங்க, உள்ள போய் பேசலாம் அப்படின்னு நிலா கூப்பிட ம் அப்படின்னு ஜூஸ் டம்ளரை கீழே வச்சுட்டு உள்ளர போறாங்க மதி. ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போயிட, டேய் என்னடா இது அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே சேரனே இருந்திருந்தா கூட சமாளிச்சிருக்குண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு ரூம்குள்ள கூட்டிட்டு வந்து ஒரு சேரை இழுத்து போடுறாங்க நிலா. மதி பயங்கர சங்கடத்தோட இங்கே அங்கன்னு பார்த்துட்டு அதுல உட்காந்துட்டு கண்ணை துடைக்கிறாங்க. பாக்குற நிலா திகச்சு போய் அண்ணி அழறீங்களான்னு கேக்குறாங்க. எப்படி நிலா, எப்படி நீ இந்த மாதிரி ஒரு வீட்டுல இருக்க? இந்த கல்யாணம் தான் நெஜ கல்யாணம் இல்லையே, இங்க இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? என் ஃப்ரெண்டு வீடு சென்னையில இருக்குன்னு சொன்னேன்ல, நீ அங்க போயிடு நிலா, நீ இங்க இருக்க வேண்டாம். உங்க எல்லாருக்குமே அந்த ஒரு பாத்ரூம் தானா? அப்படி ஒரு பாத்ரூமை நீ எப்படி யூஸ் பண்ற நிலா அப்படின்னு அழுகையோட கேக்குறாங்க மதி. அண்ணி நான் வீட்டை கிளீன் பண்ணிட்டேன், பாத்ரூம் மட்டும் பார்க்க மறந்துட்டேன், விடுங்க அண்ணின்னு நிலா சொல்ல மதிக்கு கோபம் வந்துருது. இங்க வந்து பாத்ரூமை கிளீன் பண்றது தான் உன் வேலையா? நீ எப்படி இருந்த ஆளு, இங்க வந்து எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு மதி ஆத்திரமா கோபமா கேட்க, விடுங்க அண்ணி இதெல்லாம் நானே பெருசா எடுத்துக்கலங்கிறாங்க நிலா. என்னால உன்னை இப்படி பார்க்க முடியல நிலா, உனக்கு இங்க வந்து கஷ்டப்படணும்னு தலையெழுத்தா? நான் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன், நீ அங்க போயிடு பிளீஸ் நிலாங்கிறாங்க மதி. அதை விடுங்க அண்ணி, நாம வேற பேசுவோம், அப்புறம் கயல் எப்படி இருக்கா அப்படின்னு நிலா சிரிச்சுக்கிட்டே கேட்க அதிர்ச்சியும் வருத்தமுமா நிலாவையே பார்த்துட்டு இருக்காங்க மதி. வெளியே ரெண்டு பேரும் ரொம்பவே மண்டையை பிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ வேலையை பார்த்துட்டு பாத்ரூமை கவனிக்காம விட்டுட்டோமேன்னு ரொம்ப பேடா இருந்துச்சு அண்ணன் என்ன பல்லவன் கேக்குறாரு. இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் போஸ்டர் அடிச்சு தாண்டா ஒட்டணும், பாத்ரூம் போனா ஒழுங்கா தண்ணி ஊத்துங்கன்னு அப்படின்னு சோழன் தாங்காம கத்திக்கிட்டு இருக்க, அண்ணே அப்பா தானே கடைசியா பாத்ரூமை யூஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பல்லவன் சொல்ல, பேசாம ஏதாச்சும் பண்ணிடலாமா அவருங்கிறாரு சோழன். கடுப்பா இருக்குடான்னு அவர் சொல்ல, என்ன பாத்ரூம் நல்லா இல்லைன்னு அவங்க அண்ணிய கூட்டிட்டு போயிட மாட்டாங்களே அப்படின்னு பல்லவன் கேக்குறாரு. டேய் சும்மா இருடா, ஏன்டா என்ன வேற பயமுறுத்துற, இதுக்கெல்லாமாடா கூட்டிட்டு போவாங்க? பாத்ரூம்ல கொஞ்சம் ஸ்மெல்லு வந்ததுதான், ஆனா அவங்க ரியாக்ட் பண்ற அளவுக்கெல்லாம் இல்ல, அவங்களது கொஞ்சம் ஓவர் ரியாக்ஷன் தான் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க சேரன் சைக்கிள்ல வர்றாரு. இதோ அண்ணன் வந்துருச்சுடா அப்படின்னு சோழன் சொல்ல கொஞ்சம் நிம்மதியா பாக்குறாரு பல்லவன். அவரும் கையில ஒரு கவரை புடிச்சிட்டு வர்றவரு, டேய் எங்கடா அவங்கன்னு கேக்குறாரு. உள்ள பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, ஓ முன்னாடியே வந்துட்டாங்களா, சரி குடிக்க ஏதாவது கொடுத்தீங்களான்னு கேக்குறாரு சேரன். ஆ ஜூஸ் கொடுத்தோன்னு சோழன் சொல்ல, ஆ சரி சரி நானும் சாப்பிட ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதையும் வச்சு கொடுத்துருவோம், அவங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசட்டும் அப்படிங்கிற சேரன். பல்லவா நீ போய் பிளேட் எடுத்துட்டு வாங்குறாரு. கொடுத்துட்டு வந்துடுறேன்னு கிச்சனுக்கு போறாரு சேரன். நிலா அப்படின்னு சேரன் கதவை தட்ட, அண்ணே வாங்கண்ணே வாங்கங்கிறாங்க நிலா. நிலா எழுந்து இவர் தான் சேரன் அண்ணன், சோழனோட அண்ணன்னு சொல்ல அவர் வணக்கங்கிறாரு. ம் அப்படின்னு மதி சொல்ல, எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு சேரன். அதுக்கும் ஒரு இம்முன்ற பதிலை மட்டும் கொடுக்குறாங்க மதி. மன்னிச்சுக்கங்க, நீங்க பேசிட்டு இருக்கும் போது நடுவுல வந்துட்டேன், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா, இந்தா அப்படின்னு சேரன் சொல்ல ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காங்க நிலா. அப்போ பல்லவன் பிளேட்டை கொண்டு வர அவர் தோல்ல இருக்க துண்டுல அந்த பிளேட்டை துடைக்கிறாரு. இத மதி ரொம்பவே அருவருப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால சகிச்சுக்க முடியல. ஆனா நிலாவை பார்க்க அவங்க ஒரு மைல்டான சிரிப்போட நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிளேட்ல ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டு அந்த பிஸ்கட் எடுங்கிறாரு சேரன். பல்லவன் பிஸ்கட் பாக்கெட் எடுத்து பல்லால கடிச்சு ஓபன் பண்ண ஐயையங்கிற மாதிரி மதி பாத்துக்கிட்டு இருக்க நிலாவும் கொஞ்சம் சங்கடமா பாக்குறாங்க. சமோசா வச்சு ஒரு ஏழு எட்டு பிஸ்கட்டை வச்சு சேரன் பிளேட்டோட திரும்ப, அண்ணே கொடுங்க நான் கொடுக்குறேன், அண்ணே இந்தாங்க நல்லா இருக்கும் நீ சாப்பிடுங்கன்னு பிளேட்டை நீட்டுறாங்க. மதி மெல்லவும் முடுங்காம முழுங்கவும் முடியாம பிளேட்டை கையில வாங்கிக்கிறாங்க. சரிப்பா நீங்க பேசிக்கிட்டு இருங்க, ஏதாவது வேணும்னா கேளுங்க, இதுல மிக்சர்லாம் கூட இருக்கு, அப்புறம் சாப்பிடுங்க அப்படின்னு சேரன் கவரை நீட்ட சரிங்கன்னு வாங்கிக்கிறாங்க நிலா. நீங்க பேசுங்க, பல்லவா நீயும் வா அப்படின்னு சேரன் கூப்பிட கீழே விழுந்த பேப்பர் எடுத்துக்கிட்டு பல்லவன் ஓடுறாரு வெளியே. அவங்க ரெண்டு பேரும் கதவை சாத்திட்டு வெளியே போனதும் அவங்க தட்டையே பார்த்துட்டு இருக்க சாப்பிடுங்க நீங்கிறாங்க நிலா. ஐயோ எனக்கு இந்த வீட்டுல இருந்து எதுவுமே வேண்டாம், தப்பா நினைக்காத நிலா, நினைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு எதுவும் வேண்டான்னு பிளேட்டை கீழே வச்சிடுறாங்க மதி. நிலா ரொம்பவே அன்னீசியா நின்னுட்டு இருக்க ரூம்ல இருந்து வெளியே வர்ற மதி அப்ப நான் கிளம்புறேங்கிறாங்க. என்னங்க அதுக்குள்ள கிளம்புறேங்கிறீங்க, இருந்து சாப்பிட்டு போலாமே, பாண்டியனை சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், அவன் வந்ததை நான் உடனே சமைச்சிடுறேன், சாப்பிட்டு போயிடுங்கன்னு சேரன் சொல்ல, இல்லைங்க அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க மதி. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா நிலாவுக்கும் நல்லா இருக்கும்ல, இருக்கலாமேன்னு சேரன் கேட்க, இல்லைங்க வீட்டுல யாருக்கும் தெரியாம தான் வந்திருக்கேன், நான் ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது, நான் வர்றேன் ம் அப்படின்னு மதி வெளியே போக எல்லாரும் பின்னாடியே போறாங்க. வெளியே வர்ற மதி வேகமா வந்து செருப்பு போட்டுட்டு நான் வர்றேன்னு நிலாட்ட சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நாலு எட்டு நடக்கிற மதி திரும்பி சோழன் ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட சோழன் அவங்களெல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு செருப்பு போட்டுட்டு பின்னாடியே போறாரு. என்னாச்சுன்னு பல்லவன் கேட்க தெரியலையடாங்கிறாங்க நிலா. சோழன் அவங்கள திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே மதிக்கிட்ட வந்து நிக்க கார்கிட்ட வர்ற மதி, உங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு நிலா என்கிட்ட சொன்னா, அப்பவே நான் அவளை இந்த வீட்டை விட்டு கிளம்ப சொன்னேன், அவ ஏன் இங்க இன்னும் இருக்கான்னு தான் தெரியல. நிலா எங்க வீட்டுல எவ்வளவு வசதியா இருந்தான்னு மத்தவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு மதி கேட்க ரொம்பவே சங்கடமா தலகுனிஞ்சு நிக்கிறாரு சோழன். அப்படியே அவர் அங்க இருக்க நிலாவையும் தன்னோட வீட்டுல இருக்கவங்களையும் பார்க்க அவங்களும் இவரையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து அவ இப்படி கஷ்டப்படணும்னு என்ன அவசியம் இருக்கு, என்னால ஒன் ஹவர் கூட இந்த வீட்டுல இருக்க முடியல, ஆனா மாச கணக்குல அவ இங்க தங்கி இருக்கா, அவளுக்கு இது தேவையான மதி கேட்க என்ன பதில் சொல்றதுன்னு தர்ம சங்கடமா நின்னுட்டு இருக்காரு சோழன். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இவங்க மூணு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. நிலா மெதுவா பக்கத்துல வந்து என்னாச்சு அண்ணின்னு கேட்க, நிலா நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன், நீ அங்க தங்கிக்கோ, நீ அங்க இருக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு மதி சொல்ல நிலா எந்த பதிலும் சொல்லாம சோழனை பார்த்துட்டு இருக்காங்க. நீ யோசிச்சுட்டு சீக்கிரம் கால் பண்ணு நிலா, நான் வர்றேன்னு கிளம்பிடுறாங்க மதி. சோழன் தவிப்போடையும் பயத்தோடையும் நின்னுட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் சேரனும் பல்லவனும் நின்னுட்டு இருக்காங்க.
மதியோட கார் கிளம்பிட எல்லாரும் அப்படியே நிற்கிறாங்க. நைட்டு நாலு பசங்களும் படுத்திருக்காங்க. அண்ணே, நம்ம அண்ணியோட அண்ணி வந்திருக்காங்கன்னு நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ என்ன வீட்டுக்கே வரலன்னு பாண்டியனை கேட்குறாரு பல்லவன். அவங்க வந்தா நான் என்னடா பண்றது, நான் என்ன அவங்க கிட்ட பேசவா போறேன் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதுவும் சரிதான் அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. நிலா மாதிரி அவங்களும் நல்லவங்களா தான் இருக்காங்க இல்லைன்னு சேரன் சொல்ல, ஆமாண்ணே அவங்க வீட்டில் எல்லாருமே ஒரு மாதிரியா நல்லவங்க தான் அப்படின்னு சோழன் சொல்ல, நல்லவங்களா? அண்ணியோட அப்பா அண்ணன் அவங்கெல்லாம் கூட நல்லவங்களா? நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு அண்ணியோட அண்ணன் இங்கே வந்து நம்ம எல்லாரையும் அடிச்சாருல, மறந்துட்டியானே அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்படி மட்டும் யோசிக்காத பல்லவா, ஒருவேளை நமக்கு ஒரு தங்கச்சி இருந்து அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம இருந்தா நாமளும் அப்படிதான்டா நடந்துட்டு இருந்திருப்போம் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அதெல்லாம் விடுனே, அவங்க போகும்போது என்னை கூப்பிட்டு பேசுனாங்கல்ல அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ ஆமாண்டா, நானே கேட்கணும்னு நினைச்சேன், அவங்க உன்னை தனியாக கூட்டிட்டு போய் என்ன பேசுனாங்க அப்படின்னு சேரன் கேட்க, நிலாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனாங்கன்னு. நிலா எப்படி வசதியா வாழ்ந்தான்னு உங்களுக்கு தெரியும்ல, அவ இப்படி ஒரு வீட்டில் வந்து இருக்க என்ன அவசியம்னு கேட்டாங்கன்னு, அதுன்னு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சோழன் சொல்ல, அவங்க வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்த வரைக்கும் எல்லாம் நல்லா தானே போச்சு, பாத்ரூம் போறேன்ட்டு போனாங்க, போன வேகத்துல வெளியில வந்து அப்படியே கொமட்டுறாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஐயையோ அப்படின்னு பதறி எழுந்து உட்கார்றாரு சேரன். காலையில அப்பா தான் பாத்ரூம் யூஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்னு, அதுக்கப்புறம் அவங்க ரியாக்ஷனே மாறிடுச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஏண்டா அவங்க தான் வர்றாங்கன்னு தெரியும்ல, பாத்ரூமை க்ளீன் பண்ணி வைக்க வேண்டாமான்னு சேரன் கேட்கிறாரு. இல்லைன்னே, அவங்க வர்றேன்னு சொன்னதுமே வீடு முழுக்க க்ளீன் பண்ணோம், வாசமா இருக்கட்டும்னு அதோ அந்த ஊதுபத்தி எல்லாம் கொளுத்தி வச்சோன்னு, ஆனா பாத்ரூம் மட்டும் கவனிக்காம விட்டுட்டோன்னு அங்கதான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட சொல்றாரு பல்லவன். அவங்க வெளியில வந்ததுமே சோழன் என்னை கிளீன் பண்ணிட்டு போக சொல்லுச்சு, அவங்க போமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அங்கிருந்தே ஒரு மாதிரி ஆயிட்டாங்கன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆமாண்டா அதோட தொடர்ச்சியாக தான் அவங்க என்னை கூப்பிட்டு அப்படிலாம் சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நிலா ரொம்ப வசதியான வீட்டில் இருந்தவடா, நான் தான் பார்த்துருக்கேனே, அவங்க வீட்டில் நாலஞ்சு பாத்ரூம் இருக்கும், வீட்டை க்ளீன் பண்ண பாத்ரூமை க்ளீன் பண்ணன்னு எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஆட்கள் இருப்பாங்க, நிலாவுக்கு இருக்கிற இடத்துக்கே எல்லாமே வந்துடும், ஒரு வேலை செய்ய வேண்டான்னு சோழன் சொல்ல, அது ரைட்டு, அப்படி ஒரு வீட்டில் இருந்துட்டு அவங்க இங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க பாரு அப்படின்னு பாண்டியனும் ஆதங்கமாக சொல்ல, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தாண்டா எனக்கே புரிஞ்சது, வசதியான வீட்டில் இருந்துட்டு இப்படி ஒரு வீட்டில் இருக்கிறதும் இப்படி ஒரு பாத்ரூமை யூஸ் பண்றதும் எல்லாமே கஷ்டம் தாண்டா அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம், ஆனா நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு தங்குற அளவுக்கு ஒரு வசதியும் இல்லையடாங்கிறாரு சேரன். ஆமான்னு நெத்தியில் அடிச்சுக்கிற பல்லவன் நம்மளை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு போகாதீங்கன்னு சொல்றோம். ஆனா அவங்க இங்க தங்க எந்த வசதியுமே இல்லைன்னு. இருந்தாலும் அவங்க எதுவுமே சொல்லாம நமக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு பல்லவன் சொல்ல, நான் கூட அவங்கள எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருங்கன்னு தான் சொன்னேன். ஆனா அவங்க வேற எங்கேயாவது தங்கியிருக்கலாமோன்னு எனக்கு இப்ப தோணுதுடா. நம்ம தலையெழுத்து நாம இங்கே இருக்கிறோம், அவங்களும் எதுக்காக இங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு பாண்டியனும் கேக்குறாரு. டேய் சும்மா இருடா, நாங்க என்ன பேசிட்டு இருக்கோம், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? எப்பவும் அவளை அனுப்புறதுலயே இருக்கியா நீ? அதெல்லாம் நிலாலாம் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சோழன் சொல்ல, அதுக்காக இந்த மாதிரி ஒரு வீட்டுல அவங்க எப்பவும் இருக்கணுமான்னு பாண்டியன் கேக்குறாரு. டேய் அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்டா, ஏதாவது யோசிப்போம் அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா இந்த வீட்டை பத்தி எதுவும் குறை சொல்லாததால இந்த வீட்டுல எல்லாமே சரியா இருக்குன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம்டா, நமக்காக தான் இவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த பொண்ணு இங்க இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல, ஆமாண்ணேன்னு நெத்தியை தேய்ச்சிக்கிட்டே சொல்றாரு பல்லவன். நாலு பேரை ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க சோழன் ரொம்பவே ஃபீல் பண்றாரு. மதி பாத்ரூம்ல இருந்து கொமட்டிக்கிட்டு வெளியே வந்ததும் கார்கிட்ட கூப்பிட்டு, நிலா எங்க வீட்டுல எவ்வளவு வசதியா இருந்தான்னு உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரியும்ல, இங்க வந்து அவ இப்படி கஷ்டப்படணும்னு என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு மதி கேட்டதையும் நினைச்சு நொந்து போய் விட்டத்தை பார்த்துக்கிட்டு படுத்திருக்காரு சோழன். நாளைய ப்ரோமோல இப்படி ஒரு பாத்ரூமை நிலா யூஸ் பண்றதை நினைச்சு எனக்கே ஒரு மாதிரியா இருக்குன்னு, நமக்கு நிறைய விஷயம் தெரியலன்னு, இப்படி யாராவது வந்துதான் நமக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. பசங்க யூஸ் பண்ற பாத்ரூமை பொண்ணுங்க யூஸ் பண்றது கஷ்டம்னு. அண்ணே போனது போகட்டும்னு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, முதல்ல பாத்ரூமை கட்டுறோம் அப்படின்னு பிரஷ் பண்ணிக்கிட்டே சொல்றாரு சோழன். காசு நான் தர்றேன்னு அப்படின்னு சோழன் சொல்ல எல்லாரும் ஆச்சரியமா சோழனை பாக்குறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.